மே தினத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையின் 1500 பேருந்துகள் வெளியான சுற்றறிக்கை. நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு. கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் 19 வயது மாணவன் திடீரென உயிரிழப்பு. ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த சங்கக்காரவின் நெகிழ்ச்சி செயல். கொழும்பிலிருந்து வந்தவர் யாழ்ப்பாணத்தில் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. மே தினத்தில் மதுபான விற்பனை குறித்து வெளியான விசேட அறிவித்தல். நாளை மே தினத்திற்காக இலங்கை போக்குவரத்து சபையிடம் 1500 பேருந்துகளை அரசியல் கட்சிகள் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை வரை 200 பேருந்துகளுக்கு மாத்திரமே பணம் செலுத்தப்பட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, JVP மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் பெரும்பாலும் பேருந்துகளை கோரியுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையின் 107 டிப்போக்களின் கீழ் 4700 பேருந்துகள் இயங்கி வருகின்றன. அதில் 1500 பேருந்துகளுக்கான கோரிக்கை கிடைத்துள்ளது. இந்த பேருந்துகளை வழங்கும் போது அரசு சுற்றறிக்கையின்படி நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பேருந்துகளுக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கட்டாயம் செலுத்த வேண்டும். முழு தொகையும் செலுத்தாமல் ஒரு பேருந்து கூட தரப்படாது என இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை முழுவதும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ அறிவித்துள்ளார். எதிர்வரும் மே தினத்தை முன்னிட்டு இவ்வாறு நாடு தழுவிய அடிப்படையில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு உள்ளிட்ட மே தின கூட்டங்கள் நடைபெறும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடைபெறும் இடங்களில் அன்றைய தினம் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே மே தினமன்று குறித்த பகுதிகளில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியமானது என போலீசார் கோரியுள்ளனர். பாடசாலை மாணவர்கள் இடைநிலை தரங்களுக்கு இணைப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு அதிரடி முடிவை எடுத்துள்ளது. இதற்கமைய அரசு பாடசாலைகள் மற்றும் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் இனிவரும் காலங்களில் விளையாட்டு திறன்களின் அடிப்படையில் இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை அனுமதிக்காது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதனுடன் சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் கல்வி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பில் பாடசாலை அதிபர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை அமைச்சு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வானிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் கரையோர பிரதேசங்களில் பல இடங்களில் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் சுப்பிரமணியம் வீதி கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய மாணவன் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மாணவன் ஸ்ரீதரன் சுஜிதரன் என்ற மாணவனை உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவனுக்கு கடந்த 27ஆம் தேதி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் இணுவில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். பின்னர் அடுத்த நாளான 28ஆம் தேதியும் இணுவில் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு சென்றுள்ளார். இவ்வாறு சிகிச்சை பெற சென்றவருக்கு திடீரென உடல் மேலும் சுகயீனம் அடைந்த நிலையில் நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளார் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவனா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மிகைப்படுத்தப்பட்ட இதய தசை வளர்ச்சியாலேயே குறித்த மரணம் நிகழ்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர் ஒருவரின் தந்தைக்கு இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் குமார் சங்கக்காரா மரியாதை அளித்த விதம் சமூக வலைதளங்களில் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. சங்கக்காரா தற்போது இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பயிற்சியாளராகவும் ஆலோசகராகவும் கடமையாற்றி வருகிறார். சமீபத்தில் ராஜஸ்தான் மற்றும் லக்னோ அணிகளுக்கு இடையிலான போட்டி வெற்றியின் பின்பு ராஜஸ்தான் அணியின் துரவ் ஜுவல்லின் பெற்றோர்கள் தங்கள் மகனை சந்திக்க மைதானத்திற்கு வந்தனர். அப்போது சங்கக்காரவை பார்த்த ஜுவல்லின் தந்தை சந்தோஷத்தில் சல்யூட் செய்து தனது அன்பை வெளிப்படுத்துவார். இதனை பார்த்த சங்கக்காரா தனது தொப்பியை கழற்றி அவருக்கு மதிப்பு வழங்கும் வீடியோ தற்போது கிரிக்கெட் ரசிகர்களிடையே பரவி வருகிறது. விளையாட்டை தவிர்த்து சங்கக்காரா ஒரு சிறந்த மனிதர் என பலரும் பதிவு செய்து வருகின்றனர். இதேவேளை இந்த ஆண்டு IPL போட்டியின் புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தற்போது வரையில் முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இருந்து வந்த நபர் ஒருவர் காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள அவரது நண்பரின் வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது கொழும்பைச் சேர்ந்த கிறிஸ்தோபர் சுரேந்திரன் வில்சன் என்பவரே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த நபரின் நண்பர் வெளிநாட்டில் இருந்து வந்துள்ளார். வெளிநாட்டில் வசித்து வருபவரது வீடு காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ளது. குறித்த வீட்டில் வேலை செய்வதற்காக உயிரிழந்த நபரும் அவரது நண்பரும் வருகை தந்திருந்தனர். இதன் போது அந்த நபர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மேதின பேரணிகள் மற்றும் ஊர்வலங்கள் நடைபெறும் நாட்டில் உள்ள பிரதேச செயலக பகுதிகளில் அனைத்து வகையான மதுபானங்களையும் விற்பனை செய்வதற்கு இலங்கை ஹலால் திணைக்களம் தடை விதித்துள்ளது. எவ்வாறாயினும் மதுபான கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் மதுக்கடைகள் உள்ளிட்ட அனைத்து சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் இன்றும் மே 2ஆம் திகதியும் வழமையான மூடும் நேரம் வரை திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஹோட்டல்கள் மற்றும் போட்டிக் வில்லாக்கள் ஹலால் உரிமம் இந்த உத்தரவிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஹலால் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.